அச்சிறுப்பாக்கம் அருகே உள்ள பழமை வாய்ந்த கரி வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் அயோத்தி ராமர் திருக்கோவில் பிராண பிரதிஷ்டை சிறப்பு விழாவை ஒட்டி நூத்தி எட்டு விளக்கு பூஜை நடைபெற்றது. அயோத்தியில் புதியதாக அமைக்கப்பட்ட ஸ்ரீ ராமர் திருக்கோவில் பிராண பிரதிஷ்டை காரணமாக கொண்டாடும் விதமாக செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருகே உள்ள பெரும்பேர்கண்டிகை கரி வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் நூத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு நூத்தி எட்டு பெண்கள் பங்கேற்று திருவிளக்கு பூஜையும் ராமர், லட்சுமணன், சீதா தேவியுடன் கோவிலின் உட்பிரகாரத்தில் வலம் வந்து அருள் பாலித்தனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனையும் பக்தர்களுக்கும் பிரசாதம் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ராமம் பஜே ஷ்யாமலம் இதம் விஷ்ணுர்விசக்ரமே த்ரேதா நிததே பதம் சமூடமஸ்ய பாகும் சுரே प्रीस्तते லக்ஷ்மீ நமः. ஓம் ஜனார்தனாய நமः. ஓம் விஸ்வாமித்ரப்ரியாய நமः. சமர்ப்பயாமி.
அதனால முடிச்சிடுறோம், வேற ஒன்றும் இல்லை. ஜெய் ஸ்ரீராம்.
நமோ விஸ்வநேத்ரே நமோ விஸ்வஜேத்ரே ஸ்ரீ சீதாதேவ்யாः அனுகிரக பிரசாதேன ச தீர்க்க சௌகதாः. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஜெய் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு.
அண்டசராசரங்களை வைகுந்தத்தேற்றி அடகரவ பகையேறி அசுர தம்மை வென்று இலங்கு மணி நெடுந்தோள்.